لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
பயன் பண்ண முடியுமா? பண்ணு. சவுண்டு வர வரைக்கும் அது பார்க்குறது கொஞ்சம் இதாக இருக்கும்.
حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவில்லா அருளும் நிகரில்லா கிருபையுடைய எல்லாம் வல்ல அல்லாஹுடைய திருப்பெயரால் துவங்குகிறேன். புகழ் அனைத்தும் அகிலத்தின் அதிபதியாகி அல்லாஹ் ஒருவனுக்கே. அவருடைய சாந்தியும் சமாதானமும் அவருடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய ஒப்பற்ற வாழ்க்கை வழிகாட்டுதல்களை இந்த உலகத்திலே பின்பற்றி நடந்து நடக்க இருக்கின்ற எல்லா நல்லவர்கள் மீதும், குறிப்பாக இன்றைய தினம் இந்த அமர்விலே பயன்பெற வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று உண்டாகட்டுமாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு வந்து ஒரு வரலாற்று தலைப்பு. அதனால இது வழக்கமா பேசக்கூடிய ஸ்டைலில் பேசுறது தான் வாய்ப்பு. ஆனா இன்னைக்கு நமக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை அதற்கு சாதகமாக அமையலைங்கிறதுனால சூழ்நிலையை சாதகப்படுத்தி நாம ஒரு சில தகவல்களை அதுல இருந்து என்ன செய்யறோம், தெரிஞ்சுக்கிறோம். ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷம் வரலாறு பேசணும்னா தான் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு நம்மளால என்ன செய்ய முடியும், பேச முடியும், கேட்க முடியும். நம்முடைய இந்த முக்கால் மணி நேரம் அல்லது ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள நாம தெரிஞ்சுக்க வேண்டிய செய்திகள்ல ஒரு சில செய்திகளை மாத்திரம் நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லலாம்னு நினைக்கிறேன். எதற்காக இந்த தலைப்பு அப்படின்னா, ஹலீஃபத்துர் ராஷித், இந்த உலகத்துல வாழ்ந்த, நேர்மையாக நிர்வாகம் செய்த, இறைவனுக்கு பயந்து ஆட்சி நடத்திய ஆட்சியாளர்களில் சொர்க்கத்திற்காக நன்மாராயம் சொல்லப்பட்டவர்களின் வரலாறை பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா நம்முடைய வாழ்க்கையில சில மாற்றங்களை நமக்குள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கறதுக்காக தான். சப்தம் அந்த பக்கம் கேட்கலன்னா இங்க பக்கத்துல வந்துருங்க. பக்கத்துல இடம் நல்லா விசாலமா இருக்கு, இங்கெல்லாம் இடம் நிறைய இருக்கு, இங்கெல்லாம் வந்து உட்காந்துடலாம். இந்த பக்கம் வரைக்கும் வந்து உட்காந்துடலாம், இந்த பக்கம் வந்து உட்காந்துடலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த இடம் வரைக்கும் வந்துடலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உன்னதமான உயர்ந்த மேன்மை மிக்க தோழர்களில் மிக முக்கியமானவர் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. தஃபதல் யா ஷேக்.
خلي خلاص. ايه ايه صح كلام.
பார்த்து பார்த்து கீழே வயர் இருக்கு.
لا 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 لا. آه لا لا.
ஆ
உட்காந்து பேசுறீங்களா?
உட்காந்து பேச உட்காந்து.
உட்காருங்க.
சரியா இருக்குமா? மறுபடியும் உங்க செட்டப்பை மாத்துங்க.
ம் பேசுங்க.
சரியா இருக்குமா?
ம் சரி, பேசு. ஓகே. ம் பேசு. ம் பேசு.
ஆ சரி. இந்த தலைப்புல நாம சில செய் இதை மட்டும் திருப்பிக்கிடுங்க, அவ்வளவு போதும். ஆவன்
ம் ம்.
சில செய்திகளை மாத்திரம்தான் நம்மால தெரிஞ்சுக்க முடியும். நமக்கு அதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அன்பிற்குரியவர்களை, உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய அந்த ஐம்பத்தஞ்சு ஆண்டு கால வரலாறு நம்ம பேசுறதுக்கு நமக்கு பெரிய அளவுல டைம் இல்லைனாலும் ஒரு சில செய்திகளை மாத்திரம் நாம தெரிஞ்சுக்குவோம். எவ்வளவு தூரம் சாத்தியமோ அவ்வளவு தூரம் இந்த வரலாற்றுடைய ஒரு சில தகவல்களை, அதாவது நம்முடைய வாழ்க்கைக்கு நம்முடைய ஈமானுக்கு எது பதில் எது பலனளிக்கக்கூடியதாக இருக்குமோ அந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சு கொள்றதுக்கு நாம முயற்சி பண்ணுவோம். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்த மட்டும் அவர் ஒரு குறைஷி. அல்லாஹுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பம் எந்த பாரம்பரியத்தில் வந்ததோ அதே பாரம்பரியத்தில் உள்ளவர் என்பது மிக முக்கியமான கவனிக்கத்தக்க ஒரு விஷயம்.
யாரை பத்தி தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் சரி, அவங்களுடைய நசப், அவங்க வரலாற்றுல எந்த வழியில வந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. அதுல அல்லாஹுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நசப்பை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம மேல கடமை. அவங்க எங்க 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 எங்கன்னு எங்க வரைக்கும் போய் அவங்களுடைய தொடக்கம் முடியுதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம மேல கடமை. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. அந்த வழியில அஞ்சு தலைமுறைக்கு மேல அவங்களுடைய பாட்டனார் யாரோ அந்த அப்து மனாஃப்ல போய் கரெக்டா உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹுடைய அந்த வரலாறும் மேல நோக்கி என்ன செய்து போகுது. வரலாற்றுல பார்த்தா அவங்க வந்த வழியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்த வழியில இருந்துதான் அப்படிங்கிறத என்ன செய்யறோம் நாம பார்க்கிறோம். வரலாற்றுல சிறப்பு மிக்க பல்வேறு சிறப்புகளை கொண்டவர் இவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில தகவல்களை மாத்திரம் நாம சொல்றோம். வரலாற்றுல ஒரே ஒரு ஆளுக்கு ஜுன்னூரைன், இரு ஒளி உடையவர் அப்படின்னு பேர் இருந்தது என்றால் யாருக்கு தான்? இந்த உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான். ஏன் அவர்களுக்கு அப்படி ஒரு பேர் வந்தது அப்படின்னா, அல்லாஹுடைய திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அஞ்சு பெண்மக்கள் இருந்தாங்க இல்லையா? என்ன நாலு பெண்மக்கள் இருந்தாங்க. அந்த நாலு பெண்மக்கள்ல ரெண்டு பேரை அல்லாஹுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஃபான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க. ருக்கையா அவர்களையும் உம்மு குல்சும் அவர்களையும் ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, திருமணம் முடிச்சு கொடுத்திருந்தாங்க. இந்த ரெண்டு பேரை திருமணம் முடித்த ஒரே காரணத்திற்காகவே வரலாற்றில் அவர்களுக்கு ஒரு பெயரு துன்னூரைன் அப்படின்னு. இந்த ரெண்டு பேருமே உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிரோடு இருக்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்க மரித்து விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும் பொழுதே இறந்த மகள்களில் அந்த ரெண்டு பேரும் உண்டு. அந்த ரெண்டு பேர் இறந்த நிலையில தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு மகளும் இறந்திருந்தாங்க. ஃபாத்திமா அம்மாவை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மானை பார்த்து சொன்னாங்க, லவ்கான இந்தனா சாலிசா லஸவ்வஜ்னாக யா உஸ்மான், ஒருவேளை மூணாவது ஒரு பெண் இப்போ என்கிட்ட திருமணம் முடிச்சு கொடுக்க இருந்திருப்பாள் என்றால் உங்களுக்கு திருமணம் முடித்து தந்திருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. எந்த அளவுக்கு உஸ்மானை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க கொண்டாடினார்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சான்று போதும். ஏன்னா ஒன்னை கட்டி கொடுத்துட்டே நான் படுற பாடு எனக்கு போதாதான்னு சொல்லக்கூடிய மாமனார்கள் வரிசையில என்கிட்ட ரெண்டு இறந்துருச்சு உங்க வீட்டுல, இன்னொன்னு இருந்தா கூட நான் திருமணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உயர்ந்த ஒரு மேன்மையான மிக உயர்ந்த குணமுடைய ஒரு நபி தோழர் அவர். ஆனால் அவருக்கு ஒன்பது திருமணம் ஏற்கனவே ஆயிருந்தது. அதை கவனிக்கணும் வரலாற்றுல. ஒன்பது திருமணம், அதுலதான் இந்த ரெண்டு பேர், ஒன்பது பேர், மொத்தம் பதினாறு பிள்ளைகள், ஒன்பது ஆம்பளை பிள்ளைகள், ஆறு பெண் மக்கள் அப்படின்னு மாஷா அல்லாஹ் அவருக்கும் பெரிய அளவுல குழந்தைகள் உண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நபி தோழர். அது மாத்திரமல்ல, அவர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட நபி தோழர்களில் ஒருவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருக்கு பிரத்யோகமாக சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொன்னார்கள். சொல்ல போனா அவங்களுடைய இறுதி காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சொர்க்கத்திற்கான முன்மாரா நன்மாராயம் தான் அவர்களை வந்து ஒரு கட்டுப்பாட்டிலும் ஒரு அமைதியிலும் ஆக்கியது என்பதற்கு என்ன இருக்கு வரலாற்றுல சான்று இருக்கு அப்படிங்கறத என்ன செய்ய முடியும் நம்ம பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்ல, அவங்க வந்து இஸ்லாமை ஏத்துக்கிட்டதுல முதல் ஐந்து பேர்களில் ஐந்தாம் அவர் அவர். முதல் ஐந்து பேர்களில் ஐந்தாம் அவர் அவர். கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான தகவல். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஏற்றுக்கொள்ளாத காலத்துல அன்னைக்கு ஏத்துக்கிட்ட ஒரு பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய ஒரு சாதாரண ஆள் இல்லை அவர். அவங்க வாப்பா இருக்கிறார் இல்லையா அஃபான், அவர் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன், அவர் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய வியாபாரி. அவர் ஷாமுக்கு ஒரு பயணத்துக்கு போகும்போது தான் என்ன செஞ்சார், இறந்துட்டாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இஸ்லாம் கொடுக்கப்படுகிறது. அவங்க இந்த உலகத்துக்கு வந்து என்ன செய்றாங்க, பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க. அப்படி மேற்கொள்ளும் பொழுது முதல்ல அவருக்கு என்ன கிடைக்கல, இஸ்லாம் கிடைக்கல. இஸ்லாம்ல அவர் வரவா வேண்டாமா அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய நெருக்கடியை உருவாக்கியது அவருடைய நண்பர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். வரலாற்றுல மிக முக்கியமான தகவல்கள்ல ஒன்று இது. ஏன்னா இஸ்லாம் கிடைக்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு மிகச்சிறந்த ஒரு அருமையான விஷயம். இஸ்லாம் இருக்கு இல்லையா, அது இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிறது ஒரு மிகப்பெரிய சிறந்த அருமையான ஒரு விஷயம். ஏன்னா எப்படி கிடைக்கு, எந்த சந்தர்ப்பத்துல எல்லாம் நமக்கு அதை தாரான் அப்படிங்கிறது நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. அப்படி கிடைக்கப்பட்ட ஒரு ஆளு இந்த உஸ்மான் பின் அஃபான். இவங்க ஒரு வீட்டுல எல்லாரும் ஒண்ணு கூடி பேசுவாங்க. அப்படி பேசக்கூடிய சபை யாருடைய வீட்டுல இருந்துன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுல இருந்து. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுல இருந்து அவர் உண்டு, அம்ர் இப்னு ஆஸ் உண்டு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் உண்டு, உஸ்மான் இப்னு அஃபான் உண்டு. இந்த நாலு பேர் உண்டு. இந்த நாலு பேருமே அந்த சமுதாயத்துல மிகப்பெரிய செல்வந்தர்கள். எங்க மக்காவுல ஆரம்ப காலத்துல இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலத்திற்கு முன்னர் மிகப்பெரிய செல்வாக்கும் செல்வந்த தன்மையும் கொண்டவர்களாக அந்த மண்ணில் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அவங்க அவங்க வீடுகளுக்குள்ள கூடி பேசும் பொழுதுதான் அவருடைய முப்பத்தி நாலாவது வயசுல உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து அவங்க கேள்வி கேட்கிறாங்க. யாரு?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர், முதல்ல இஸ்லாமை ஏத்துக்கிட்டவர் அபூபக்கர் அவங்க கேக்குறாங்க, இப்னு அஃபான் வல்லாஹி இன்னக லரஜுலுன் ஹாசிமுன் மா யக்ஃபா அலைக்கல் ஹக் பில் பாத்தில். என்னப்பா நீ சமுதாயத்துல ரொம்ப ரொம்ப புத்தி கூர்மை உள்ள ஆளு, நல்ல திடமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஆளு, உனக்கு இப்படி ஒரு சத்தியம் தெரியலையா அப்படின்னு அவருடைய சிந்தனையை முதல்ல என்ன செய்றாரு, தூண்டுறாரு. அதுக்கப்புறம் தான் அவர் சொல்றாரு, இந்த இந்த உன்னுடைய சமுதாயம் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்த கலை, இந்த கற்களையும் சிலைகளையுமா நீ வணங்குறேன்னு கேட்ட பிறகுதான் அவருக்கு ஒரு சிந்தனை வருது, இதுக்குள்ள நாம இருக்கவா வேண்டாமா அப்படின்னு. அஞ்சாவது ஆளா என்ன செய்யறாரு, இஸ்லாம தழுவுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வாரார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நீ ஏத்துக்கிறியான்னு கேட்காங்க. நான் ஏத்துக்கிறேன் கண்டிப்பா அப்படின்னு சொன்ன உடனேயே அங்கேயே ஏத்துக்கிறார். அங்கேயே உடனே என்ன செய்யறாரு, ஏத்துக்கிறார். இந்த கேள்வி கேட்கறது, விவாதம் பண்றது, எனக்கு நீங்க அதை சொல்லுங்கன்னு சொல்றது, இதை சொல்லுங்கன்னு சொல்றது, அதெல்லாம் சொல்லல. அதுக்கு ஒரு பெரிய காரணம் உண்டு. என்ன அப்படின்னா, வரலாற்றுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹியாருக்கும் ஃபில் ஜாஹிலியத்தி ஹியாருக்கும் ஃபில் இஸ்லாம். யாரெல்லாம் உங்கள ஜாஹிலியத்துல நல்லவங்களாக சிறந்தவங்களாக இருந்தாங்களோ அவங்க இஸ்லாமுக்கு வந்த பிறகும் யார் தான் சிறந்தவர்கள் தான் அப்படின்னு செஞ்சாங்க, சொன்னாங்க. அப்படி ஒரு சிறந்தவர் அவரு வாழ்ந்த அந்த முப்பத்தி நாலு வயசுல அவர் இஸ்லாமை ஏத்துக்கிறாரு. அப்படி ஏத்துக்கும் பொழுது இவருடைய பிறப்பை பாத்தீங்கன்னா நபிசுல்லாஸ்லாமுடைய பிறப்புல இருந்து ஆறு வருஷத்துக்கு பின்னால பிறந்தவர். அவருக்கும் ரசூலுல்லாஹி அவங்களுக்கும் ஆறு வயசு தான் வித்தியாசம். ஆமுல் ஃபீல்ல நபிசுல்லாஸ்லாம் ஒன்னாவது வருஷத்துல பிறந்தாங்க. ஆமுல் ஃபீல் என்னைக்கு வந்து யானை ஆண்டுன்னு அறிவிக்கப்பட்டதோ அதுல ஒன்னாவது வருஷம் பிறந்தாங்க. இவர் ஆறாவது வருஷம் பிறந்தார். இவரு ஆறாவது வருஷம் பிறந்தார். அபூபக்கர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரெண்டு வயசு தான் பின்னால. ஸோ இவங்க எல்லாருமே ஒரு ரெண்டு மூன்று நான்கு வயசு முன்ன பின்ன உள்ள ஆட்கள். அப்படி ஆளா இருந்த இவருக்கு இஸ்லாம் கிடைக்கும் பொழுது முப்பத்தாறு வயசுல இவருடைய சிந்தனையை தட்டி என்ன செய்து இஸ்லாம் இவரை ஏற்றுக்கொள்ள வைக்கிறது. இவர் என்ன செய்யறாரு, ஏத்துக்கிறாரு. அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலத்துல அவங்களுடைய தந்தை கடுமையான எதிர்ப்பை என்ன செய்யறாரு, தெரிவிக்கிறாரு. நீ நீ என் கூட இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு அவருக்கு கடுமையான நெருக்கடியை கொடுக்கிறாரு. ஆனா உஸ்மான் பின் அஃபான் கொள்கையா இஸ்லாமா நீங்களான்னு கேட்டா எனக்கு அதுதான் முக்கியம்னு உடனே அவர் இதுக்கப்புறம் மனுஷில உள்ள விடல. நீ உன் வழியில இரு, நான் என் வழியில இருன்னு சொல்லி வீட்டை விட்டு விரட்டுறதோ அடிக்கிறதோ அந்த மாதிரி எதுவும் இல்லாம உன் பாதையில நீ இரு, நான் என் பாதையில இருன்னு சொல்லிட்டு இருக்க காலத்துல அவர் இறந்துட்டாரு. அவங்க அம்மாவை விட்டு இவர் பெரிய அளவுல முயற்சி பண்ணார். அவங்க இவங்களை கன்வின்ஸ் பண்றதுக்கு ரொம்ப முயற்சி பண்றாங்க. அந்த அம்மாவாலையும் கண்டிப்பாக அவரை என்ன செய்ய முடியல, கன்வின்ஸ் பண்ண முடியல. அவர் இஸ்லாமிலேயே இருக்கிறார் என்பதை என்ன செய்றோம் நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கு அப்படின்னா அவங்கள தொல்லை கொடுக்கறதுக்கு ஆரம்ப காலத்துல மக்கத்து குறைஷிகள் தயாராக இருக்கல. ஏன்னா வந்த வழி, மரபு, அவருடைய நசபு ரொம்ப உயர்ந்தது அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட யாரும் பேசல. பிளஸ் அவர் ஒரு பெரிய பணக்காரர், செல்வந்தர் என்பதனால அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு என்ன இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு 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 பலம் மக்காவில் செஞ்சு இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபையில எந்த சபையாக இருந்தாலும் கண்டிப்பாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இடம்பெறுவார்கள் என்று சொல்லும் அளவிற்கு இடம்பெற்ற ஒரு மிகப்பெரிய மிக முக்கியமான ஆள். அதே மாதிரி வரலாற்றுல அவ்வளவு பெரிய ஒரு செல்வந்தன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகளை திருமணம் பண்ணியிருந்தவர், இஸ்லாமுக்காக ஹிஜ்ரத் பண்ணார்னா ஹிஜ்ரத் பண்ண ஆட்களை முதலாளி யாரு? கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு பொருளாதாரம், சூழல், சந்தர்ப்பம், வீடு, வசதி, வாய்ப்புகள் இதெல்லாம் வந்துட்டா நம்ம பெரும்பாலும் என்ன செய்ய மாட்டோம், அதை விட்டுட்டு மார்க்கத்துக்காக புலம்பெயர்வோமா இல்லையா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா இவருக்கு மக்காக்குள்ள அப்படி ஒரு சிக்கல்லாம் என்ன செஞ்சிருக்கலங்க, இருந்திருக்கல. ஆனால் மார்க்கத்தை காப்பாற்றுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் ருக்கையாவோடு முதலில் ஹிஜ்ரத் மேற்கொண்ட அந்த இருபது பேருக்கு உள்ள இவரும் ஒரு ஆள். அந்த பதினெட்டு பேருக்குள்ள அந்த பதினாலு பிளஸ் நாலு அதுல இவரும் இவருடைய மனைவியும் உண்டு என்பது வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறது. இவங்க போய் ஹிஜ்ரத் பண்ணி அங்க இருந்திருக்கும் போதே தான் மக்காவுல ஒரு நல்ல நிலை திரும்புகிறதுன்னு ஒரு செய்தி வந்த பிறகுதான் அவங்க அங்கிருந்து நினைச்சிட்டாங்க, திரும்பி வந்துட்டாங்க. ஆனால் மறுபடியும் இவங்க எல்லாரும் நினைச்சிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா மக்கத்து குறைஷிகள் பல சூழ்ச்சிகள் செய்தார்கள். அதுல ஒரு சூழ்ச்சி வெளியே போனவங்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு எடுத்த முயற்சி. அந்த முயற்சியில வேற வழி இல்லாம திரும்பி வந்து மாட்டிக்கிட்டவங்கள இவங்களும் ஒரு ஆள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் போற வரைக்கும் மக்காவிலே இருந்தாங்க அப்படிங்கறது என்ன செய்திருக்கு, வரலாற்றுல இருக்கிறது என்பதை நம்ம என்ன செய்றோம், பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல, இதெல்லாம் வந்து நான் ஓ ஒரு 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 மேலளந்த வாரியா உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு உங்களை பத்தி சொல்றதுக்காக சொல்ற ஒரு சில செய்திகள். இது வந்து அவங்க பத்தி ஒரு குறிப்பு, இது மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு பெரிய மனுஷன் அவருடைய வரலாற்றை எல்லா பக்கத்தையும் பேச முடியுமான்னு நினைக்க முடியாது, பேச முடியாது. ஒரு சில தகவல்களை மாத்திரம் நான் என்ன செய்றேன் உங்களுக்கு சொல்றேன். இது எல்லாத்தையும் தாண்டி அவர் செய்த பெரிய காரியங்கள்ல ஹிஜ்ரத் ஒன்று. முதல்ல ஹபஷாவை நோக்கி செய்த ஹிஜ்ரத் என்றால் அதற்கு பிறகு மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வந்த ஹிஜ்ரத். அங்க எப்படி ஒரு பெரிய செல்வந்தர் பணக்காரரோ எங்க மக்காவில, அதே போல மதீனாவிற்கு வந்த பிறகும் அந்த மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தார் என்றால் அது உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். ஏன்னா சாதாரண செல்வந்தர் அல்ல, வரலாறு அவரை பத்தி பதிவு செய்து வைத்திருக்கிறது. அவர் கொடுத்தது எந்த அளவிற்கு அப்படின்னு சொன்னா, ஜெய்சுல் உஸ்ரா அப்படின்னு ஒரு ஜெய்ஷ், ஒரு ஒரு படை என்ன செஞ்சாங்க, தயார் பண்ணாங்க. எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஒன்பதாவது ஆண்டு, ஹிஜ்ரி ஒன்பதாவது ஆண்டு. இதுக்கு முன்னால உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுவோடு தொடர்பு பட்ட நிறைய நிகழ்வுகளை என்ன செஞ்சு போச்சு, நடந்து முடிஞ்சிச்சு. நான் அவ்வளோத்தையும் சொல்லல, அவங்களுடைய ஹிலாஃபத்துக்கு இன்ஷா அல்லாஹ் வந்துடுறேன். அதுல ஹுதைபியா உடன்படிக்கை உண்டு, வேறு சில போர்கள்ல உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுடைய பங்குகள் உண்டு என்று பார்த்தால் அவர்களுக்கு பங்களிப்பு நிறைய. ஆனால் அவர் எப்பேற்பட்ட ஒரு பெரிய பணக்காரராக இருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தபூக் யுத்தம், தபூக் யுத்தம் ஒன்பதாவது ஆண்டு நடந்தது. அன்னைக்கு முஸ்லிம்களிடத்துல போதிய பொருளாதாரமோ அல்லது பெரிய அளவுல செல்வ செழிப்போ இல்லாத காலம். அந்த காலத்துல அவங்க ஒரு பெரிய படையை திரட்டி குஃபார்களுக்கு எதிராக போர் செய்வது என்பது மிகப்பெரிய சவாலாக இருந்த ஒரு காலத்துல அந்த சவாலை முறியடிப்பதற்கு மிகப்பெரிய அளவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோள் கொடுத்தது இந்த உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. எப்படி இருந்தாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது அறிவிப்பு கொடுக்குறாங்க, எல்லாரும் வாங்க, உங்க கைகளில் இருக்கிறதெல்லாம் கொண்டு வாங்க, எதெல்லாம் உங்களால திரட்டி கொண்டு வர முடியுமோ அது அவ்வளவு நமக்கு இப்ப தேவைப்படுது, நாம அவ்வளவு தூரம் பொருளாதார பஞ்சத்துல இருக்கோம்னு சொல்லும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கொண்டு வந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தான் வீட்டுல இருந்ததுல பாதியை கொண்டு வந்தாங்க. வேற நபி தோழர்கள் ஒவ்வொருவரும் அவங்க அவங்களுடைய சக்திக்கு கொண்டு வந்தாங்க. ஆனா உஸ்மான் பின் அஃபான் கொண்டு வந்து கொடுத்ததிலேயே அதிக தொகை கொடுத்தவர். ஆனா மத்தவங்களுடைய பங்களிப்பு அவங்களுடைய மொத்தத்துல அதிகம், இவர் மொத்தத்துல கணக்கு பார்க்கும்போது குறைவு. மொத்தம் அப்படின்னு எடுத்தா அந்த மொத்தத்துல குறை, மொத்தத்துல கணக்கு பார்க்கறது குறைவு. ஆனா அதே நேரத்துல இங்க நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, எதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வந்த மொத்த தொகைகள்ல பெரிய தொகை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா உஸ்மான் பின் அஃபான். ஏன்னா அன்னைக்கு முன்னூறு ஒட்டகத்தை படைக்கு அனுப்புறதுங்கிறது மிகப்பெரிய சவால். முன்னூறு ஒட்டகம் அப்படின்னா ஒரு சாமானிய சொத்து கிடையாது. முன்னூறு ஒட்டகம் அதோட ஒரு நிறுத்தல. மத்தவங்க எல்லாரும் தீனார்கள் அவங்க கையில என்ன இருந்து அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆயிரம் தீனார், ஆயிரம் பொற்காசுகளை கொண்டு அன்னைக்கு கொடுத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? உஸ்மானே, இதுக்கு பிறகு நீங்க அல்லாஹ்வுக்காக தர்றதுக்கு ஒண்ணு இல்லை அப்படின்ட்டாங்க. இதுக்கு பிறகு நீங்க தர்றதுக்கு ஒண்ணு இல்லை. அவ்வளவு பெரிய தொகை என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. இவ்வளவு பெரிய தொகையை கொடுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஆளாக என்ன செஞ்சாங்க உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. ஆனா அவங்க தான் ஹிஜ்ரத் செஞ்சாங்க. அவங்க தான் முதல்ல ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. அவங்க தான் ரெண்டாவதும் மக்காவில் உள்ள எல்லாத்தையும் விட்டுட்டு மதீனாவுக்கு வந்து நமக்கு ஒரு இதெல்லாம் ஒரு பெரிய பாடம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்க்கத்திற்காக நீங்க துறக்க தயாரானீங்கன்னா அல்லாஹ் உங்களை எங்கேயும் எப்பொழுதும் எப்படி வாழ வைக்கணும்னு நினைக்கிறானோ அப்படியே எல்லா இடத்திலும் வாழ வைப்பான். எங்க எதுவுமே வசதி இல்லைன்னு நீங்க நினைக்கக்கூடிய இடத்துல கூட எப்படி வாழ வைப்பான்.
உங்களை செல்வந்தத்தனத்தோடு சீமானாக இருப்பதில் சிறப்பாக உங்களை வாழ வைக்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் யாருக்கு இருக்கு? அல்லாஹ்விற்கு இருக்கு. இதை சரியா அவங்க புரிஞ்சிருந்தாங்க. புரிஞ்சதுனாலதான் அவங்களால அந்த தியாகத்தை மேற்கொள்ள முடிஞ்சுது. அந்த தியாகத்தை மேற்கொண்டதுனாலதான் அவங்க கைகள்ல ஆட்சியும் அதிகாரமும் உங்களுடைய காலடியில் நெஞ்சுங்க கிடந்தது அப்படிங்கிறத நிச்சயம் நம்ம வரலாற்றுல பார்க்கிறோம்.